வா என் உயிரே. இன்றைய உலகத்தில் நாம் அனைவரும் மன அமைதி, நம்பிக்கை, நிச்சயமற்ற வாழ்க்கை சூழ்நிலைகளுக்கு நடுவே போராடி கொண்டே இருக்கிறோம். இந்த அத்தனையும் நடக்கும்போது ஒரு புனிதமான குரல் நம்மை அழைக்கிறது. ஏன் பயப்படுகிறாய்? நான் இருக்கிறேன். ஆம், இதுதான் சாய்பாபாவின் வார்த்தை. இன்று நாம் பார்க்க போவது saibaba சொன்ன ஐந்து அதிசயமான ஆன்மீக ஆழமுள்ள வார்த்தைகள். அவை உங்கள் வாழ்க்கையை மெல்ல மாறச் செய்யும். நான் நம்புறேன், நீங்க நம்புறீங்களா? ஏன் பயப்படுகிறாய்? நான் இருக்கிறேன் என்பது முதல் வார்த்தை. இது சாய்பாபாவின் மிக பிரம்மாண்டமான வாக்கியம். இந்த ஒரு வார்த்தை பலருடைய வாழ்க்கையை மாற்றியுள்ளது. saibaba சொல்வது, நான் உன் அருகில் இருக்கிறேன், நான் உன்னை காப்பாற்றுவேன், நீ மட்டும் பயப்படாமல் இரு என்று. இது சோகம், பயம், சந்தேகம் எதுவா இருந்தாலும் ஒரு முறை இந்த வார்த்தையை நினைத்து பாருங்கள். நிம்மதி உங்களுக்குள் பெருகும். இது ஒரு உறுதியான ஆறுதல் ஆகும். நம்பிக்கை வை, நான் வழிகாட்டுகிறேன் என்பது இரண்டாவது வார்த்தை. saibaba எப்போதும் பக்தரிடம் சொல்வது, நம்பிக்கை இல்லாமல் என்னையும் காண முடியாது என்று. நம்மில் பலர் பிரார்த்தனைகளை பண்ணுவோம், ஆனால் மனதில் சந்தேகம் வைக்கும். அவர் சொல்வது, நீ நம்பிக்கை வைக்கிறாயா, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று. நீ நடக்க வேண்டிய பாதை தெரியாமல் தவிக்கிறாயா, நம்பிக்கை வை, saibaba உன் கையை பிடித்து நடத்துவார். எனவே சாய்பாபாவிடம் நீங்கள் நம்பிக்கை வைத்தால் உங்கள் காரியம் வெற்றியாகும் என்று. வேண்டியவை அல்ல, தேவையானவைதை நான் தருவேன் என்று. இது மூணாவது வார்த்தை. இந்த வார்த்தையை ரொம்ப ஆழமுள்ளதோரு உண்மை. நாம் கூறுவது பணம், வேலை, வெற்றி. ஆனால் saibaba நம்மிடம் சொல்வது, நீ கேட்கிறதை கூட நான் தரக்கூடாது. நீ அப்போதெல்லாம் புரியாமல் இருப்பாய், ஆனால் நீ உண்மையாக நம்புகிறாய் என்றால் நான் உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் தருவேன் என்று. இந்த வார்த்தை நம்முடைய சோகத்திலும் நம்பிக்கையும் உயிர்ப்பிக்கிறது. என்னிடம் வந்துவிட்டு நிம்மதி உனது என்பது நாலாவது வார்த்தை. நாம் எல்லோருக்கும் மனதுக்குள் ஏதோ ஒரு கலசம், கோபம், ஏமாற்றம், துக்கம் என்று போராடி கொண்டிருக்கிறோம். அவரது வார்த்தை ஒரு அழைப்பு போல, வா என் அருகில் வா, உன் கவலையெல்லாம் நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று. நீ ரொம்ப சோர்ந்து போயிருக்கலாம், ஆனால் ஒரு முறை சாய்பாபாவை எண்ணி பாருங்கள். உள்ளுக்குள் ஒரு அமைதி தோறும். அந்த அமைதிதான் ஆன்மீக நிம்மதி என்று. என்ன உயிரை, நான் சொல்வது நல்லதா கெட்டதா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
எல்லாம் என் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது என்பது ஐந்தாவது வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை பிளான் பண்ணி போல நடக்காது. ஆனால் சிலர் ஆதங்கப்பட்டு நம்பிக்கை இழக்கிறார்கள். saibaba என்ன சொல்கிறார் தெரியுமா? நீ போராடாதே, நீ சண்டையிடாதே, என்னை நம்பு, நான் தெரியாதவனையும் உன் வாழ்க்கையை நடத்துகிறேன் என்று. ஏனெனில் எல்லாம் என் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது என்று saibaba சொல்கிறார். இந்த வார்த்தையை கேட்டவுடன் நம்முடைய நெஞ்சு மெதுவாக சாந்தமடைகிறது என்பது நான் நம்புறேன். saibaba நம்மை எப்போதும் காப்பாற்றுவார் என்று நான் நம்புறேன். நீங்களும் நம்புறீங்களா? இந்த ஐந்து வார்த்தைகளும் சாய்பாபாவின் அருள் வார்த்தைகள். அவர் உடன் இருக்கிறார் என்பதை உணர்ந்தாலே நமக்குள் உள்ள கவலை, பயம் எல்லாம் மாறும். நீங்கள் இந்த வார்த்தைகளில் எந்த ஒன்றை உங்கள் வாழ்க்கையை உணர்கிறீர்கள்? கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த வார்த்தை நீங்க வந்து ரொம்ப பிடிச்ச வார்த்தை, அவர்கிட்ட வந்து நீங்க எதை எதிர்பார்க்கறீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாய்பாபாவின் அருள் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் நிம்மதியை தரும். omsairam, jaisairam.
Shri Sai नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः।